அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பிய நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகளை போற்றி. வசந்த நவராத்திரியை முன்னிட்டு ஸ்ரீ வள்ளி தேவசேனாம்பிகா சமேத சிவஞான சுப்பிரமணிய சுவாமி கடைசி நாளாக, நிறைவு நாளாகிய பூர்த்தி நாளாகிய இன்று தசமி அன்று ஸ்ரீ மகா லலிதா திரிபுர சுந்தரியாக, பராபட்டாரிகையாக, ஸ்ரீ வாஞ்சையாக, ஸ்ரீபுர வாசினியாக, ராஜராஜேஸ்வரியாக, பிந்துமண்டல வாசினியாக தன்னுடைய பரிவார தெய்வங்களான ரமா வாணி சேவித்த ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரியோட வாராகி மாதங்கி தன்னுடைய சேனாதிபதி மற்றும் மந்திரினியோட காட்சி கொடுக்கக்கூடிய அற்புதமான வைபவம் காலை நடைபெற்றது. மாலை ஔஷத லலிதாம்பிகை திருக்கோவில் செம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் மாதிரி கையில் அங்குஷ பாசம் ஏந்தி பஞ்சபானமும் கரும்பு உள்ளும் தாங்கி ஜெகஜனனியாக அவசர ஸ்திதியில் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய தேவியாக சிவசக்தி ஐக்கிய ஸ்வரூபிணியாக நமக்கெல்லாம் கடைசி நாளாக பூர்வ நாளாகிய இன்று நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து நம்முடைய வேண்டுதல் கோரிக்கைகள் ஆகிய அனைத்தையும் நிறைவேற்றுவதற்காக அம்பாள் எழுந்தோடி வரக்கூடிய நிலையில் நமக்கெல்லாம் காட்சி கொடுத்து கொண்டிருக்கின்றார். தேவி சர்வாலங்கரண ரூபிணியாக சர்வலோகத்துக்கும் அம்பாளாக ஸ்ரீ மாதாவாக நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கக்கூடிய தேவி. ஔஷதம் அப்படின்னா மருந்து, அந்த மருந்துக்கு ஏற்றது போல் மருந்தாலேயே ஆகக்கூடிய தேவியாக நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கிற அற்புதமான வைபவம். சர்வமிருத்யு நிவாரணியே நமோ நம.